கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்றிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாயிருந்தேன், நித்தம் அவருடைய மன மகிழ்ச்சியாயிருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன். எப்பொழுதும் ஆண்டவர் சமூகத்தில் களிகூற வேண்டுமானால் அவருடைய பிள்ளையாய் மாற வேண்டும். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. துயரப்படுகிறவர்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். எப்பொழுது அவர்கள் கர்த்தருடைய ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறின பின்னாடி. நீங்கள் யாரெல்லாம் துன்பப்படுகிறீர்களோ, வேதனைப்படுகிறீர்களோ, கண்ணீர் விடுகிறீர்களோ, வியாதியினால் துடித்து கொண்டிருக்கிறீர்களோ, இன்றைக்கு உங்களை தேடி இந்த வார்த்தை வருகிறது. அவருடைய ஆண்டவருடைய கர்த்தருடைய பிள்ளையாய் மாறுங்கள், நீங்கள் அற்புதத்தை காண்பீர்கள். அவர் சமூகத்திலே எப்பொழுதும் களி கூறுதல், மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தை இழந்து தவிக்கிறீர்களா? இன்றைக்கு வார்த்தை உங்களை தேடி வருகிறது. கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே அவருடைய பிள்ளையாய் மாறுங்கள், நீங்கள் மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யாரெல்லாம் துன்பமாய் துயரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, வேதனையோடு வியாதியோடு கலக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்காக இந்த செய்தி வருகிறது. அல்லேலூயா. அவர்கள் மீண்டும் மகிழ்ச்சியாய் களிகூர்ந்து வாழ உதவி செய்யும் தகப்பனே. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, மகளே, நீ ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறுவாயானால் உன் வாழ்விலே சந்தோஷமும் சமாதானமும் கிடைக்கும். சந்தோஷத்தை இழந்த நீ மீண்டும் சந்தோஷத்தை பெறப்போகிறாய். மீண்டும் ஆண்டவர் உன்னை உயிர்ப்பிப்பார், மறுபடியும் உன்னை தேற்றுவார். தேவனுடைய மகிமை உன் வாழ்க்கையில நிறைவேறப் போகிறது. ஆச்சரியமான காரியங்களை நீ காண்பாய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.